வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குள்ள வீடியோ என்ன அப்படின்னா, வீட்டில் இருந்து சீகக்காய் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நான் காட்ட போகிறேன். பொதுவாகவே எல்லா பிள்ளைங்களுக்குமே ரொம்ப ரொம்ப அடிக்ட் ஆகிற ஒரு விஷயம் ஷாம்பு நல்லா யூஸ் பண்ணுறாங்க, டிஃப்ரெண்ட் கம்பெனிஸை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால வரக்கூடிய பிரச்சனை என்னென்னா, ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் அந்த ரேஞ்ச்லேயே எல்லாருக்குமே வெள்ளை முடி வர்றதுக்கு ஆரம்பிக்குது. அது மாதிரி முடி நல்லா சீக்கிரமாக கொட்ட ஆரம்பிக்கும். அப்புறம் டை போடணும், ஹேர் கலர் போடணும் இப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்மளை வந்து கொண்டு வந்து தள்ளுறது ஃபஸ்ட்டு பேசிக் வந்து இந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறது தான். இதில் வந்து நம்ம தப்பிக்கிறது எப்படி அப்படின்னா, கடைகளில் சீகக்காய் நிறைய விற்கிறாங்க கம்பெனிஸ் ப்ராடக்ட்லாம். ஆனால் அதை வாங்காமல் நம்ம இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சுமே சீகக்காய் ரெடி பண்ணலாம். அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். ஏன்னா இந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்து நீங்கள் மொத்தமாட்டு வந்து சீகக்காய் நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லைன்னா வார வாரமோ நல்ல கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, அதில் அந்த பொடி ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தேய்ச்சிங்கன்னா ஹேர் ரொம்ப அழகாக வந்துடும். அதை நல்ல ஷைனிங்காகவும் இருக்கும்.
ம்
சரி, இப்போ என்னென்ன பொருட்கள் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் இங்கே காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு சீகக்காய் ஒரு ஹாஃப் கேஜி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம் அதுக்கு இதுவா?
அதில் நம்ம அடுத்து யூஸ் பண்ணக்கூடியது வந்து வெட்டி வேர் கொஞ்சம் ஒரு காலாவது இருக்கணும், கால் கிலோவாவது இருக்கணும்.
நீங்கள் வேணால் குடிப்பீங்களா?
கொஞ்சம் நிறையவே யூஸ் பண்ணும்போது அது நல்லாயிருக்கும், மணமாகவும் இருக்கும். வெட்டி வேர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த சீகக்காய் யூஸ் பண்ணுறதுல.
ம்.
அடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா பூந்திக்கொட்டை.
இல்லை, அதையும் போடணும், நுர வர.
பூந்திக்கொட்டை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
முக முடிக்கு தலைக்கியா?
அதில் வந்து சீடு இருக்கும். அந்த சீடை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரையாக காஞ்சிருக்கணும் பூந்திக்கொட்டை.
இது ஆர்கானிக் இது இது அது ரோஸ் பெட்டல்.
அதில் வந்து இந்த நான் இப்போ நான் கொட்டுறது வந்து பூந்தி கொட்டைங்க. இதனோட யூஸ் என்ன அப்படின்னா, இந்த நுரை வரணும் இல்லையா, நம்ம வந்து சும்மா அப்படியே தேய்ச்சிட்டு நுரை இல்லாமல் இருந்தால் பிள்ளைங்களுக்கு பிடிக்காது.
அடுத்தது அது ஆவாரம்பூ.
அதனால் நுரை வரும். நல்ல நம்ம வந்து அப்படியே கையை வச்சே அந்த பண்ணும்போது நல்லா தேய்க்கும் போது நல்லா நுரை வருது.
அடுத்தது யாராவது வேணும் சீயக்கான்னு என்னை காண்டாக்ட் பண்ணுங்க.
அதுக்கு தான் இந்த பூந்தி கொட்டை ரொம்ப யூஸ். அதுக்கப்புறம் ஆவாரம்பூ, ஒரிஜினல் ரோஸ் காஞ்சது தான் எல்லாமே சேர்க்கணும்.
இது என்னது? வேறு இல்லை இல்லை
ஆவாரம்பூ ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு நம்ம சேர்க்கக்கூடிய அளவுக்கு ஈக்குவலாக ஒரிஜினல் ரோஸையும் சேர்க்கணும்.
இல்லை, இது
அப்புறம் வெந்தயம்ங்க, கொஞ்சம் ஒரு நூறாவது வந்து வெந்தயம் சேர்க்கணும்.
அவ்வளோத்தையும் வேணா போடு, நிறைய தானே இருக்கு என்னப்பா.
சிலவங்களுக்கு வெந்தயம் பிடிக்காமல் போகலாம், குளிர்ச்சி அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
போதும் போதும், ரொம்ப வேணாம்.
ஒரு ஐம்பது வெந்தயம் அந்த மாதிரி சேர்க்கணும்.
வெந்தயம்.
பின்ன அப்புறம் லெமன் இருக்கு இல்லையா, அந்த தோல் நம்ம வந்து ஜூஸ் போட்டாலோ என்ன செஞ்சாலும் அந்த லெமன் தோல் இருக்கும்போது அதை வேஸ்ட் பண்ணாதீங்க.
அடுத்தது இது நல்லதாக எடுமா, இதுவும் காஞ்சதுதான்.
அதை நல்லா காய வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு அஞ்சாறு தோல் வந்து நம்ம எடுத்து போடும்போது அது ஒரு யூஸான விஷயம், நல்லாயிருக்கும்.
இல்லை இல்லை, அதை கம்மி காய்ச்சி வச்சு. ம் இந்தா, இதை அப்படி கையில் எடுத்துக்கோ.
அந்த அழுக்குகள் வந்து போகிறதுக்கு, தலையில் இருக்கக்கூடிய அழுக்கு, பொடுகு, இது எல்லாமே லெமன் தோல் வந்து போயிடும்.
அதான் அடுத்தது. ஆ
அப்புறம் கொஞ்சம் ரோஸ்மேரி லீஃப், அப்புறம் மருதாணி, கருவேப்பிலை, இந்த இலைகளெல்லாம் கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, அடுத்தது இது இதை காட்டு.
சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லேருந்து கலெக்ட் பண்ணி அதையும் ட்ரையாக
ஆ
அது அப்பா அப்படியே இருக்காங்க.
காய வச்சுக்கிட்டு அதையும் கொஞ்சம் நிறையவே சேர்க்கலாம்.
இப்படி இருந்தது இப்படி ஆச்சு அப்படின்னு.
நம்ம வந்து சீயக்காய் எந்த அளவு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு கருவேப்பிலையும் மருதாணியும் சேர்க்கும்போது கலர் நமக்கு வந்து நல்லா கருப்பாகும் முடி.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் கூட போடு. ஆ போதும். அடுத்தது இது ம மருதாணி கருவேப்பிலை
அதனால் அதையும் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிறணும். அரப்புத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அது அரப்பு இலை வந்து இருக்கும், அது வந்து கிடைக்க மாட்டேங்குது. பொதுவாக அரப்பு தூள் தான் வந்து கடைகளில் விற்கிறாங்க. அதனால் அரப்பு தூளையும்
இது போட்டாச்சா?
போதும், என்னப்பா ரொம்ப வேண்டாம்.
சேர்த்துக்கிறணும்.
இது போட்டாச்சா?
இதுதான் பொருள். இதில் வந்து குவான்டிட்டியும் கொஞ்சம் வந்து
அது ஏதாச்சும்
சரியா?
கூட்டிக்கலாம். நீங்கள் அந்த ரோஸ் லீஃபாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி மருதாணி, கருவேப்பிலை, இந்த பொருட்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம
இது வந்து அரப்புத்தூள்.
இது வேண்டாம் கவர்.
வந்து கொஞ்சம் குவான்டிட்டியை வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு ஏற்ற மாதிரி கூட்டிக்கலாம்.
ஆ வேண்டாம்.
அப்புறம் முக்கியமான ஒரு பொருள், நான் அதை உள்ளே சேர்த்துட்டே ஆனால் அதை மென்ஷன் பண்ணலை, நெல்லிக்காய்.
ம்
அதை நல்லா காய வச்சு அதில் இருக்கக்கூடிய அந்த சீடை எடுத்துட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த நெல்லிக்காயை மட்டும், காய்ந்த நெல்லிக்காய், உலர் நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கோங்க.
அப்புறமா
நான் நான் சேர்த்துட்டே உங்களுக்கு சொல்லலை, அதையும் நான் சொல்லிடுறேன். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இதாங்க நம்ம சீயக்காய் ரெடி பண்ணுறதுக்கான பொருட்கள். இதை நேராக கொண்டு போய் நம்ம மிஷினில் கொடுத்து அரைங்க. அதை சில்ல மிஷினில் தான் அதை அரைக்கிறதுக்காக மிஷின் தனியாக வச்சுருப்பாங்க.
அப்படியே மூடி வச்சுட்டு
ஒரே ஒரு டைம் தான் அரைப்பாங்க, ஆனால் நைஸ் ஆயிரும். அந்த மாதிரி பார்க்க இருக்கக்கூடிய மிஷின் இருக்கக்கூடிய இடத்துல போய் அரை பாருங்கள். மிஷினில் கொடுத்து அரைச்சதுக்கப்புறம் அந்த பொடி எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
அரைச்சோம்.
இதுவே நமக்கு ஒரு ஆறு மாதம், ஒரு எட்டு மாதம் வரைக்கும் யூஸ் ஆகும். பொருட்கள் எல்லாமே கலெக்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதே மாதிரி அதை கொஞ்சம் வாங்கும்போது ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ இதே இது ஒரு ஷாம்பு பாக்கெட்டை ஒன் ஒரு ருப்பிலேயே ஒரு ரூபாயிலே வாங்கிடலாம், ரெண்டு ரூபாயில் வாங்கிடலாம்னு சொல்லி நினைக்கக்கூடாது. நம்மளுடைய க்ரோத்து, முடியுடைய குவாலிட்டி அது நல்லா இருக்கணும், அதுதான் நமக்கு வந்து முக்கியம். முடி நல்லா இருக்கணுன்றதுனால நம்ம இதை தனியாட்டு கொஞ்சம் கஷ்டப்படாமல் செஞ்சிட்டோன்னு வைங்க, முடி நல்லாயிருக்கும், கருப்பாக இருக்கும், நல்லா வளரவும் செய்யும். அதனால் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் சீயக்காய் வீட்டில் ரெடி பண்ணி வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.